முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யும் மன்னவனை இறைவன் என மக்கள் கொண்டாடுபவர். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. வருவாய்களை உருவாக்கி அவற்றை ஒரு இடத்தில் சேர்த்து பாதுகாத்து அற வழியில் செலவிட வல்லுவனே சிறந்த அரசன். அத்தகைய அரசன் படை, குடி, கூழ், அமைச்சி அரணாரும் பெற்று விழிப்புணர்வோடு சிறப்பாக ஆட்சி செய்கிறான் என்பதை நகைச்சுவை உணர்வோடு விளக்கும் நாடகமே சொர்க்கத்துக்கே போவோமா? ராகநாட்டை சேர்ந்த மதி என்ற ராஜா ஆண்டு வந்தார். பெயருக்கு ஏற்றவாறே நாட்டை ஆண்டு வந்தார். ஒரு நாள் ராஜாவும் சுற்றுச்சூழல் மந்திரியும் ராஜமந்திரியும் காட்டு வழியாக வந்து கொண்டிருந்தனர். காட்சி 1.
மந்திரியாரே, என்ன சத்தம் இது? நரிகள் அழுகின்றன மன்னா. என் நாட்டில் நரிகள் கூட அழக்கூடாது. ஏன் அழுகின்றன? மாசி மாத குளிரை அவற்றால் தாங்க முடியவில்லை மன்னா. அதனால் உங்களிடம் போர்வை வேண்டும் என்று கேட்டு அழைக்கின்றன மன்னா. அப்படியா? உடனடியாக ஒவ்வொரு நரிக்கும் போர்வை கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் மந்திரியாரே. உத்தரவு மன்னா. அது சரி, நரி பாஷை உங்களுக்கு எப்படி புரிகிறது? எனக்கு விலங்குகளின் மொழி தெரியும் மன்னா. அடடா, இப்படி ஒரு மந்திரி கிடைப்பது நான் செய்த புண்ணியம். என்னை விட்டு நீங்கள் எப்போதும் பிரியக்கூடாது மந்திரியாரே. மன்னா, நீங்கள் சொர்க்கம் சென்றாலும் நான் வருவேன். இந்த மந்திரிக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். நரிக்கு போர்வையா? இவர் யாரை ஏமாற்றுகிறார்?
ஆமாம் அண்ணா.
வாருங்கள், அரண்மனைக்கு செல்வோம். மந்திரியாரே, போர்வை கொடுத்தும் ஏன் நரிகள் ஊளையிடுகின்றன? மன்னா, தங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றன. ஓ, அப்படியா? ஆம் மன்னா. மந்திரியாரே, அது என்ன? அங்கு என்ன செல்கிறது? மன்னா, தங்கள் பட்டத்து யானைதான். இவ்வளவு மெலிந்திருக்கிறது? யானைக்கு கொடுக்கும் பணத்தை எல்லாம் யானை பாகன் சுருட்டி விடுகிறான். அவரை முதலில் வேலையை விட்டு அனுப்பிவிடுங்கள். வேறு ஒரு நல்ல ஆளை வேலைக்கு அமர்த்துங்கள். அப்படியே ஆகட்டும் மன்னா. மந்திரியாரே, நாளை நாம் நகர்வலம் செல்லலாம். ஏற்பாடு செய்யுங்கள் மந்திரியாரே.
ஆகட்டும்.
மன்னா.
சுற்றுச்சூழல் துறை மந்திரி நம்மை ஏமாற்றுகிறார். அவரை கூப்பிட்டு அறிவுரை கூற வேண்டும்.
யார் அந்த சுற்றுச்சூழல் மன்னர்? கூப்பிட்டு வாருங்கள்.
வணக்கம் மன்னா, அழைத்தீர்களா? வாருங்கள் மந்திரியாரே. அந்த யானை பாகனை மாற்றவில்லையா? இன்னும் எழுந்திருக்கிறது. மன்னிக்கவும் மன்னா, யானை பாகன் சரியாகத்தான் உணவளிக்கிறான். சமையல்காரரின் கவனக்குறைவால் யானைக்கு வேண்டிய உணவெல்லாம் எலி சாப்பிட்டு விடுகிறது மன்னா. என்னது, உணவை எல்லாம் எலி உண்பதா? ஆமண்ணா. இவ்வளவு அலட்சியமாக இருக்கும் சமையல்காரரை தூக்கிலிடுங்கள். உத்தரவு மன்னா.
காட்சி 4. மந்திரியாரின் வீடு. அன்றிரவு சமையல்காரரின் விஷயம் கேள்விப்பட்டு மந்திரியாரை பார்க்க ஓடி வருகிறார்.
ஐயா ஐயா,
நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
நான் சமையல்காரரின் மகன்.
ஓ, அப்படியா?
ஆமையா.
சரி, உனக்கு என்ன வேண்டும்?
என் தந்தையை காப்பாற்றுங்கள் ஐயா.
இது அரசரின் கட்டளை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது.
நீங்கள் நினைத்தால் செய்யலாம் ஐயா.
உன் தந்தையை காப்பாற்றுவதால் எனக்கு என்ன பலன்?
என் சொத்தில் பாதி உங்களுக்கு தருகிறேன் ஐயா.
சொன்ன தவறை மாற மாட்டாயே.
மாறமாட்டேன் ஐயா. எப்படியாவது என் தந்தையை காப்பாற்றுங்கள்.
சரி, நீ போ, நான் காப்பாற்றுகிறேன்.
நன்றி ஐயா.
காட்சி 5. தூக்கு மேடை.
ஐயா ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள்.
வணக்கம் அண்ணா.
வாருங்கள் மந்திரியாரே, என்ன இவ்வளவு அவசரமாக ஓடி வருகிறீர்கள்? என்ன செய்தி மந்திரியாரே?
மன்னா, உங்களை காணத்தான் இப்படி அவசரமாக ஓடி வந்துள்ளேன்.
என்ன விஷயம் மந்திரியாரே?
சமையல்காரரை தூக்கில் இடுவதாக சொன்னீங்கள் அல்லவா? அதனால் தான் இப்படி பதறி ஓடி வந்துள்ளேன். நீங்கள் கொடுப்பது தண்டனை அல்ல மன்னா, அது வெகுமதி. அவரை விட்டு விடுங்கள், வேறு ஒரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படியா? சரி, இன்னொரு நாள் பார்த்துக் கொள்ளலாம்.
நன்றி மன்னா.
மந்திரியாரே, எங்கு செல்கிறீர்கள்?
ஏன் மன்னா?
நாம் இருவரும் ஓர் இடத்திற்கு செல்ல வேண்டும்.
எங்கு மன்னா?
சொர்க்கத்துக்கு தான்.
எனது சொர்க்கத்துக்கா?
நீங்கள் தானே சொன்னீர் இறப்பவர் எல்லாம் நேரே சொர்க்கத்துக்கு போவார் என்று, அதான் கூப்பிட்டேன்.
மன்னா, நான் வேறு உடை மாற்றிக் கொண்டு வந்து விடுகிறேன்.
அதற்கெல்லாம் நேரமில்லை, வாருங்கள் செல்வோம்.
மன்னா, என் வீட்டில் என் மனைவிடம் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன் மன்னா.
சரி, நீங்கள் போய் வாருங்கள்.
நன்றி
மன்னா. மந்திரியார் உயிரை கையில் பிடித்து கொண்டு நாட்டை விட்டு ஓடுகிறார். காட்சி 6. மறுநாள் காலை ராஜமந்திரியை அழைத்து கொண்டு நகர்வலம் செல்கிறார். அப்போது அருகில் உள்ள அரசு பள்ளியை கண்டவுடன் அங்கு செல்லலாம் என்று முடிவு செய்து அங்கு செல்கின்றனர்.
இந்த வழியில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. நாம் அங்கு சென்று வரலாம், வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும். அப்படியே ஆகட்டும் அண்ணா.
மன்னர் வருவது போல் இருக்கிறதே. வணக்கம் மன்னா, வாருங்கள். அமருங்கள் மன்னா. சிரம் தாழ்ந்த வணக்கம். அகணி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நாட்டின் முதுகெலும்பே படிப்புதான். கல்வி செல்வமே செல்வத்துள் செல்வம் அச்செல்வம் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளவே இந்த திடீர் வருகை.
ஒரு நிமிடம் மன்னா, இதோ வந்து விடு. மன்னா, பலரச மருந்துகள் அருந்துங்கள். கொரோனாவிற்கு பிறகு கொஞ்சம் சுணக்கமாக இருந்தாலும் கல்வி தரம் தற்போது தங்கள் முயற்சியால் எண்ணும் எழுத்தும் இல்லம் தேடி கல்வி போன்ற திட்டங்களால் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு வாசிப்பதிலும் எழுதுவதிலும் கொஞ்சம் முன்னேற்றம் உள்ளது மன்னா.
நன்று. மாணவ செல்வங்களை சந்திக்க நான் மிகவும் ஆவலாக உள்ளேன்.
வாருங்கள் மன்னா, செல்லலாம்.
வணக்கம் மன்னா.
வணக்கம் மன்னா. வணக்கம் மன்னா. அமருங்கள். பெண்ணே, நீ எழுந்திரு. உன் பெயர் என்ன?
என் பெயர் கே அக்ஷிதா.
நீ எப்படி படிக்கிறாய்?
நான் நன்றாக படிக்கிறேன் மன்னா.
தம்பி, நீ எழுந்திரு. உன் பெயர் என்ன?
கே திவாகர்.
திவாகர், நீ எப்படி படிக்கிறாய்?
நன்றாக படிக்கிறேன் மன்னா.
அமருங்கள்.
மன்னா, தங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் மாணவர்கள் படித்தால் உயர்கல்விக்காக மாதம் ரூபாய் 1000 வழங்க ஆணையிட்டு உள்ளீர்கள் அல்லவா? அதற்கு மிகவும் நன்றி மன்னா.
மன்னா, நாங்களும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். ஏனென்றால் எங்களுக்கும் மாதம் ரூபாய் 1000 ரூபாய் வழங்க ஆணையிட்டுள்ளீர்கள் மன்னா. மிகவும் நன்றி மன்னா.
நாட்டின் முதுகெலும்பே நீங்கள்தான். உங்களுக்கு நல்லது செய்வது என் கடமை.
அது மட்டுமல்ல மன்னா, மற்றொரு அருமையான திட்டமும் தாங்கள் அறிவித்துள்ளீர்கள். பள்ளி படிப்பை பாதியில் விட்ட மாணவர்கள் திறன் பயிற்சி பெற்று வேலை வாய்ப்பினை பெறவும், வெளிநாடு செல்வதற்கு அயல்மொழி பயிற்சி பெறவும் TRB, TNPSC ஆகியவை நடத்தும் போட்டித் தேர்வு மற்றும் IIT, medical, engineering கல்லூரிகளில் சேர நுழைவுத் தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளும் திறன் பெறவும் அறிவித்த திட்டம் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மிக்க நன்றி மன்னா.
நன்று. நான் அனைத்து ஆசிரியர்களையும் பார்க்க விரும்புகிறேன்.
வாருங்கள் மன்னா, ஆசிரியர்களை பார்க்கலாம்.
காட்சி 8, ஆசிரியரின் வகுப்பறை.
மன்னா, நீங்கள் எங்கள் பள்ளியில் வருகை தந்தது மிக்க மகிழ்ச்சி மன்னா.
அமருங்கள்.
மன்னா, மாணவர்கள் நலன் கருதி 8ஆம் வகுப்பு 55% எடுக்கும் மாணவர்கள் NMMS தேர்வில் வெற்றி பெற்றால் மாதம் ரூபாய் 1000 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை வழங்கவும். 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் டெஸ்ட் எக்ஸாம் மூலம் வெற்றி பெற்றால் ஆண்டுதோறும் ரூபாய் 1000 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை வழங்கவும். ஆண்டுதோறும் ரூபாய் 1000 வழங்கும் திட்டம் மாணவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் மிகுந்த ஊக்கம் அளிப்பதாக உள்ளது மன்னா.
அது மட்டுமா மன்னா, அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் தங்கள் உயர்கல்வி படிப்பான மருத்துவம் போன்றே கால்நடை மருத்துவம், வேளாண் கல்வி, இன்ஜினியரிங், சட்டம் போன்ற பல படிப்புகளிலும் தொழிற்கல்லூரி படிப்புகளிலும் 7.5% இடஒதுக்கீடில் அரசு ஆணை பிறப்பித்துள்ளது மன்னா. அது மட்டுமல்லாமல் சிறந்த கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இது சிறந்த வரப்பிரசாதமாக உள்ளது மன்னா.
மன்னா, அது மட்டுமா? PSTM திட்டம் தமிழ் வழியில் படித்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு TNPSC நடத்தும் V1, Group 1, Group 2, Group 4 மற்றும் VO போன்ற வேலைகளில் சேர 20% இடஒதுக்கீடு வழங்கியிருப்பது எல்லா திட்டத்திற்கும் ஒரு மணிமகுடம் போல அமைந்திருக்கிறது மன்னா.
கடமையை செய், பலனை எதிர்பாராதே. கீதை சொன்னதைதான் நானும் பின்பற்றுகிறேன். நன்று. நான் பள்ளியை சுற்றி வருகிறேன்.
காட்சி 9, சத்துணவு கூடம்.
அருமை அருமை. பள்ளி சூழலை அருமையாகவும் பசுமையாகவும் வைத்துள்ளீர்கள்.
நன்றி மன்னா.
அது என்ன, சத்துணவு கூடமா?
ஆம் மன்னா, சத்துணவு கூடம்தான்.
நல்லது. ஆரோக்கியம் மிக முக்கியம். அது சரி, மருத்துவர் முகாம் மாணவர்களுக்கு நடத்தினீர்களா?
ஆம் மன்னா, மாணவர்களுக்கு மருத்துவ முகாம் நடத்துகிறோம். அவ்வப்போது குடல் புழு நீக்க மாத்திரை, இரும்பு சத்து மாத்திரை வழங்கப்படுகிறது மன்னா.
சுற்றுச்சூழலை அருமையாக வைத்துள்ளீர்கள்.
சுற்றுச்சூழல் விழிப்புணர்வாக கலை திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது மன்னா. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது மன்னா. வாருங்கள் பார்க்கலாம்.
மற்றொரு நாள் பார்த்துக் கொள்ளலாம். இன்று மிகவும் நேரமாகிவிட்டன. நான் சென்று வருகிறேன்.
நீங்கள் எங்கள் பள்ளிக்கு வந்தது மிகவும் மகிழ்ச்சி மன்னா. நன்றி மன்னா.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி விளக்கும் இந்நாடகத்தை கண்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஆசிரியை திருமதி சுப்ரபரா அவர்களுக்கும் இந்த நாடகத்தில் பங்கு கொண்ட மாணவ செல்வங்களுக்கும் இந்த விழா அரங்கம் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது.